பாஜகவினுடைய குரல் தமிழ்நாட்டிலே எடுபடுவதே இல்லை. பீகார்காரனும் தமிழ்நாட்டுக்காரனுக்கும் எப்படி பண்பாட்டு ரீதியாக ஒன்றா இருக்க முடியும்? ஆனால் நீங்க சொல்லுகிற கருத்து எல்லாருக்கும் ஏற்புடைய கருத்தாக மாறுமா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அதனால பவன் கல்யாண் வச்சு பேசினாலும் சரி, இல்லை நீங்க யார் ரஜினிகாந்த் வச்சு பேசினாலும் சரி, இன்னும் யாரையோ கூட்டிட்டு வந்து நீங்க பேசினாலும் சரி, தமிழ்நாட்டு மக்களுக்கு அரசியல் தெரியும். பவன் கல்யாண் வந்து சொல்ற அளவுக்கு இவங்க யாரும் வீக்கா இல்லை. இது பாஜகவினுடைய கொள்கையே எப்படின்னா சமூக ரீதியாக பிளவு அரசியலை உண்டாக்குவது. அதனால பவன் கல்யாண் பின்னால் வந்து அணி திரள வேண்டிய அவசியம் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய மொழி சிறுபான்மை மக்களுக்கு இல்லை என்பதுதான் கலையதார்த்தம். கடந்த 11 ஆண்டு காலமாக பாஜக வந்து ஈழத்தமிழர் அரசியலுக்கு என்ன செய்திருக்கிறார்கள்? தமிழ்நாட்டினுடைய மீனவர்கள் வந்து சிங்கள கடற்படையால் தாக்கப்படுவதற்கு வந்து என்ன நிவாரணத்தை வாங்கி தந்திருக்கிறார்கள்?
Big Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திருமிகு ராஜகம்பீரன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், சென்னை திருவான்மியூர்ல பாஜக கருத்தரங்கம் நடத்திருக்குது. இதுல பவன் கல்யாண் கலந்துகிட்டு திமுக அரசை வந்து கடுமையா விமர்சிச்சு பேசியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க இதை?
பாஜகவினுடைய குரல் தமிழ்நாட்டிலே எடுபடுவதே இல்லை. எனவே ஒரு கவன ஈர்ப்பை உண்டாக்க வேண்டும் என்பதற்காக கடந்த காலங்களிலே பாஜக வந்து, அதாவது எண்ணெயத்தான் எண்ணெயை தடவிக்கிட்டு மண்ணில் புரண்டாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டும் சொல்ற மாதிரி பல வித்தைகளை காட்டினார்கள். அண்ணாமலை நடைபயணம் போனார், சாட்டையால் அடித்து கொண்டார் என்றெல்லாம் சொல்லி பார்த்தாங்க. என்ன வேஷம் வேண்டும், என்ன வேஷம் போட்டு வந்தாலும் மண்டை மேல இருக்கிற கொண்டையை மறைக்க முடியல என்ற மாதிரி அவர்கள் வந்து அவருடைய பாச்சா தமிழ்நாட்டிலே படிக்கவே இல்லை. அவர்கள் எத்தனையோ விதமான அணுகுமுறைகளை வந்து எடுத்து பார்த்தார்கள். அதற்கு காரணம், தமிழர்களினுடைய பண்பாட்டு அரசியல் என்பது பக்குவப்பட்டது. திராவிட இயக்க மேடைகளிலே பேரறிஞர் அண்ணா போன்றவர்கள், தந்தை பெரியார் போன்றவர்கள், ஆன்மீகத்திலே கூட தவ திரு குன்றக்குடி அடிகளார் போன்றவர்கள் எல்லாம் ஒரு பண்பட்ட ஒரு பண்பாட்டு ரீதியாக ஒரு பண்பட்ட மனநிலையை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். எனவே இங்கு மத துவேஷத்தை பேசுவது, சாதிய வன்மத்தை பேசுவது, அவதூறுகளை பேசுவது, வதந்திகளை பேசுவது என்பது சமூக நல்லிணக்கத்துக்கு கேடு விளைவிப்பதாக இருக்கிறது. அவர்களினுடைய ஆதிக்க அரசியலை ஏற்கனவே 65 காலகட்டங்களுக்கு முன்பே இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலேயே தூக்கி எறிந்து விட்டார்கள். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது ஒரு இற்றுப்போன, ஏற்கனவே இத்து போன ஒரு விஷயம். அதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் இருக்கிறது. தொடக்க காலத்திலே இந்தியா முழுமையுமே காங்கிரஸ் கட்சி தான் ஆண்டது. அப்போது ஒரே நாடு ஒரே தேர்தல் தான் இருந்துச்சு. அது எப்பொழுது மாற்றத்துக்கு உள்ளானது என்றால், இப்ப திடீர்னு வந்து ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் வந்து காலமாயிட்டாங்க. இப்ப ஜெயலலிதா காலமாயிட்டாங்க. நீ எப்படி ஒரே தேர்தல் நடத்த முடியும்? முதலமைச்சர் பதவி காலியாகி விட்டதுன்னா அந்த அந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இறந்துட்டாருன்னா நம்ம என்ன செய்யறோம்? ஒரு 6 மாசத்துக்குள்ள தேர்தல் வைக்கணும்ல. அப்போ ஒரு மாநிலம் இயங்காமல் இருக்கிறது என்று சொன்னால் அந்த மாநிலத்துக்கான தேர்தல் வரும். அதே போல வந்து கடந்த காலங்களிலே சட்டமன்றத்தை கலைக்கக்கூடிய அதிகாரம் வந்து அவர்களுக்கு இருந்தது. யாருக்கு இருந்தது என்றால் மத்திய அரசாங்கத்துக்கு இருந்தது. பல முறை தமிழ்நாட்டிலே கூட ஆட்சி கலைப்பு உருவாகியிருக்கிறது. பல முறை வந்து திமுக ஆட்சி கலைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப ஆட்சி கலைப்பின் மூலமாகவும் நாடாளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும் ஒரே காலகட்டத்தில் தேர்தலை வைக்க முடியாது. இப்படி பல்வேறு காரணங்களால அது மாற்றத்துக்கு உள்ளானது. இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தலை வச்சா என்ன ஆகும்னா, உதாரணத்திற்கு இப்பொழுது வந்து ஓராண்டு காலம் தான் ஆகிருக்குது நாடாளுமன்றத்திற்கு. ஏற்கனவே 4 ஆண்டு காலம் ஆட்சி முடிவுக்கு வந்திருக்கிறது திமுகவினுடைய மாநில அரசுக்கு. இன்னும் ஓராண்டு காலம் தான் இருக்கு. அப்ப இன்னும் ஓராண்டு காலம் வருகிற போது ஒரே நாடு ஒரே தேர்தல் படி பார்த்தா தேர்தலே வைக்கக்கூடாது. அடுத்த வருஷம் சட்டமன்ற தேர்தல் வைக்கணும்ல, வைக்கக்கூடாது. வைக்காம என்ன செய்யணும்னா காத்திருக்கணும். நாடாளுமன்ற தேர்தல் வருகிற வரைக்கும் காத்திருக்கணும். அப்ப நாடாளுமன்ற தேர்தல் எப்போ வரும்? ஓராண்டு காலம் கழித்துங்கிறப்ப அடுத்த ஒரு 3 ஆண்டு காலம் கழித்து வரும். இப்போ 3 ஆண்டு காலத்திற்கு என்ன செய்வது? ஜனாதிபதி ஆட்சியை கொண்டு வருவது. ஜனாதிபதி ஆட்சி யாரோட ஆட்சி? மத்திய அரசாங்கத்தோட ஆட்சி தானே. கவர்னர் மூலமாக ஆட்சி செய்வாங்க. அப்ப மறைமுகமாக ஆளுகிற அரசாங்கமே வந்து மீண்டும் ஆட்சி செய்வதற்கான வாய்ப்பு என்பது ஜனநாயக படுகொலையில. இப்போ இதெல்லாம் ஒரு தந்திரமான ஒரு நடவடிக்கை. இப்போ ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வேறு வேறு காலகட்டங்களில் தேர்தல் வந்து முடிவுக்கு வருகிறது. இப்போ பீகார்ல தேர்தல் ஆரம்பிக்க போகுது. அப்போ எப்படி ஒரே தேர்தல் வைப்பது? இதற்கு அவங்க சொல்ற அபத்தமான காரணம் என்னன்னா செலவினங்கள் கூடிரும். ஆனால் உண்மையிலேயே என்னன்னா இவர்களுடைய நோக்கம் அதுவல்ல, மாநிலங்களுக்கு அதிகாரமே இருக்கக்கூடாது. இப்போ ஒருவேளை வந்து நான் இன்னொன்று சொல்றேன், அடுத்த ஆண்டு தேர்தல் வருதுல, அந்த தேர்தலை நடத்திட்டாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு என்ன தெரியுமா செய்வாங்க? ஜனாதிபதியினுடைய ஆட்சியவே வந்து அவங்க வந்து அமல்படுத்தாம, ஆளுநருடைய ஆட்சியவே அமல்படுத்தாம விட்டுட்டாங்கன்னு வச்சுங்க, 3 ஆண்டு காலத்தில் அந்த ஆட்சி முடிவுக்கு வந்துடும். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ன ஆகும்? நாடாளுமன்றத்துக்கு தேர்தல் வருகிற போது இவங்க என்ன செய்வாங்கன்னா மறுபடியும் 3 ஆண்டு காலத்துக்குள்ள மாநில முதலமைச்சருக்கான அதிகாரம் முடிந்து விடும். மறுபடியும் தேர்தல் மூலமாக தேர்ந்தெடுக்கணும். இதெல்லாம் எவ்வளவு பெரிய குழப்பத்தை விளைவிக்கும். அப்ப ஸ்திரமற்றதாக அரசை மாற்றுவது, நிலையற்றதாக மாற்றுவது, இதெல்லாம் அவருடைய நோக்கம் என்னன்னா மாநிலத்திற்கென்று பிரத்யேகமான அரசியல் இருக்கக்கூடாது, அதிகாரம் இருக்கக்கூடாது, அது இல்லாமல் செய்ய வேண்டும் என்கிற ஒரு மோசமான உள்நோக்கம் அவர்களுக்கு இருக்கிறது. அந்த உள்நோக்கத்தை நிறைவேற்றுவதற்குத்தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற கோஷத்தை அவர்கள் முன்வைக்கிறாங்க. இது முதல்ல நான் கேட்கிறேன், இந்தியா முதல்ல ஒரே நாடா? ஒரு மொழி பேசுகிறவனா வாழ்றானா? ஒரு மதத்தை பின்பற்றுகிறவன் மட்டுமே இருக்கிற நாடா அது? ஒரே கலாச்சாரமா? இப்போ நீங்கள் நாகாலாந்தில் இருக்கிறவன் வந்து நாய்க்கறி திங்கிறான், நம்ம ஊரில் திம்பானா? ஞாயிற்றுக்கிழமை ஆயிடுச்சுன்னா தீபாவளிக்கு ஒரு நான் ஒரு 15 நாயை வெட்டுங்கடா, நாய்க்கறி வாங்கிட்டு போங்கடானா வாங்கிட்டு போவாங்களா? அப்போ ஒவ்வொரு மண்ணுக்கும் வேறு வேறு தன்மைகள் இருக்கிறது, கலாச்சாரங்கள் இருக்கிறது, ஒவ்வொருத்தருடைய உணவு முறையும் வேறுபடுகிறது, வாழ்க்கை முறை வேறுபடுகிறது. எல்லாருக்கும் எப்படி ஒன்றாக முடியும்? பீகார்காரனும் தமிழ்நாட்டுக்காரனுக்கும் எப்படி பண்பாட்டு ரீதியாக ஒன்றா இருக்க முடியும்? ஒரே நாடு என்று சொல்லிக் கொள்வதே கூட பல்வேறு கலாச்சாரங்கள், பல்வேறு மொழிகள், பல்வேறு பண்பாடுகள், பல்வேறு நம்பிக்கைகள், பல்வேறு கடவுள் நம்பிக்கைகள், சாதிய வழிமுறைகள் எல்லாமே மாறுபட்டது. அப்போ ஒரு ஏதாவது என்ன செய்வாங்கன்னா, சந்தைக்கு போனோம்னா கோழி குஞ்சு விற்பாங்க. எல்லாத்துக்குமே ஒரே பெயிண்டாக ஒரே கலராக அடிச்சு விட்டுருப்பாங்க. அடிச்சு விட்டு கோழி குஞ்சு விற்பாங்க. எல்லாமே கலர் கலராக இருக்கும். அப்புறம் சிகப்பு கலராக அடிச்சு விட்டுருப்பாங்க கோழி குஞ்சுக்கு. அது வீட்டில் வாங்கிட்டு வந்து ஒரு 4 கோழி குஞ்சு வாங்கிட்டு வந்து வளர்த்தின்னு வச்சுக்கோங்க, அது ஜாயம் போயிடும். போன முன்னாடி பார்த்தா ஒரு கோழி குஞ்சு வெள்ளையாக இருக்கும், ஒன்று கருப்பாக இருக்கும், அல்லது வேறு வேறு கலராக இருக்கும். இப்போ இது எப்படி? இதுதான் ஒரே நாடு ஒரே தேர்தல். இது சாயத்தை பூசி வைக்கிறது தான். இது எப்படி சரியாக வரும்? ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து என்ன செஞ்சு, ஜவஹர்லால் நேருல பல்வேறு அரசியல் தலைவர்கள், இந்த தேசத்தை வந்து கட்டமைத்த பல தலைவர்கள், மகாத்மா காந்தியிலிருந்து அம்பேத்கர்ல இருந்து பல்வேறு தலைவர்கள் வந்து இந்த பன்முக கலாச்சாரத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், வேற்றுமையில் ஒற்றுமை என்பதை ஏற்றுக்கொண்டவர்கள். ஒரு தோட்டத்தில் எப்படி பல வண்ண மலர்கள் இருக்கிறதோ அது போலத்தான் வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் இந்த இந்தியா என்கிற அந்த தோட்டத்துல பல வண்ண மலர்கள் இருப்பதை போல பல மாநிலங்கள் இருக்கிறது, பல உணர்வுகள் இருக்கிறது. எல்லாவற்றையும் அங்கீகரிக்கணும். தோட்டத்துல எல்லாமே ஒரே மாதிரியே வளர்க்கணும். குரோட்டன்ஸுக்கு வந்து என்ன பண்ணுவான், அதோட வளர்ச்சிக்கு அனுமதிக்க மாட்டான். டபக்குன்னு வெட்டி விட்டுருவாங்க. குரோட்டன்ஸில் ஒரே மாதிரி வெட்டி விட்டுருவாங்க. அப்படி மரம் செடி கொடிகள் அப்படி ஒரே மாதிரி சீராக வளருமா? அப்படி வளராது. ஒரு மரம் உயரமாக இருக்கும், ஒரு மரம் குட்டையாக இருக்கும். இதுதான் இயற்கையோட நியதி. அப்போ இதெல்லாம் எடுபடாதுங்கிறது உங்களுக்கு தெரியுது. அதனால ஒரு திரைப்பட நடிகராக இருக்கக்கூடிய பவன் கல்யாணை கொண்டு வந்து அவர் பேசுறது மூலமா மீடியாவில் ஒரு வகையான ஈர்ப்பு ஏற்படும், கவனம் ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக பவன் கல்யாணம் பேச வைக்கிறாங்க. நம்ம ரஜினிகாந்த் சொல்லியே கேட்காதவங்க பெரிய பெரிய நடிகர்கள்லாம் வாய்ஸ் கொடுத்தப்பயே பாஜகவுக்கு தான் அவங்க வாய்ஸ் கொடுக்குறாங்க தெரிஞ்ச முன்னாடி அந்த நடிகனுக்கு கிரேஸ் இருக்கும். அவன் சொல்ற விஷயத்துக்கு ஒரு மரியாதை இருக்காது. தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்கு போய் ரஜினிகாந்தை அனுப்பி சரி பண்ணலான்னு பார்த்தாங்க. வேதாந்தா நிறுவனத்துக்காக தேர்தல் நிதியை வாங்கிட்டு பொதுமக்களை சுடக்கூடிய அந்த காலகட்டத்தை நம்ம பார்த்தோம். இப்ப ரஜினிகாந்த் தூத்துக்குடிக்கு போறாரு. போராட்டக்காரர்களை பார்த்து வந்து இதுக்குள்ள தீவிரவாதிகள் பூந்துட்டாங்கலாம் பேசினாரு, சமூக விரோதிகள் பூந்துட்டாங்கலாம் பேசினாரு. நீ யாருன்னு கேட்டாங்க ரஜினிகாந்தை பார்த்து. ரஜினிகாந்த் அதிர்ச்சி ஆயிட்டார், வெள்ள வளர்த்து போயிட்டாரு. அப்ப யாருக்கு என்ன எல்லையோ அந்த எல்லைக்குள்ள நின்று விடணும். பரமசிவன் கழுத்தில் கிடந்த பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமானு. எதுவும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது அதிலே அர்த்தம் உள்ளது என்று கண்ணதாசன் திரைப்பாடல் எழுதியிருப்பார். அதனால பாதுகாப்பான இடத்திலே இருந்து கொண்டு நீங்கள் எதை வேண்டுமானாலும் பேசலாம். ஆனால் நீங்கள் சொல்லுகிற கருத்து எல்லாருக்கும் ஏற்புடைய கருத்தாக மாறுமா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அதனால பவன் கல்யாண் வச்சு பேசினாலும் சரி, இல்லை நீங்க யார் ரஜினிகாந்த் வச்சு பேசினாலும் சரி, இன்னும் யாரையோ கூட்டிட்டு வந்து நீங்க பேசினாலும் சரி, தமிழ்நாட்டு மக்களுக்கு அரசியல் தெரியும். பவன் கல்யாண் வந்து சொல்ற அளவுக்கு இவங்க யாரும் வீக்கா இல்லை. அண்ணா தான் சொன்னாரு, திமுக நடத்துகிற பொதுக்கூட்டங்கள் என்பது மாலை நேரத்து பல்கலைக்கழக வகுப்புகள்னாரு. ஏன் அந்த வார்த்தையை சொன்னார்னா, உலக வரலாற்றினுடைய எல்லா விஷயங்களும் அந்த மேடைகளிலே பேசப்படும். உலகத்திலே எந்த மூலைகளிலே எல்லாம் புரட்சி நடந்திருக்கிறதோ அதெல்லாம் பேசப்படும். நமக்கு தெரியும், பல சொற்பொழிவாளர்கள் வந்து உலக வரலாற்றை பேசக்கூடிய சொற்பொழிவாளர்களை நம்ம பார்த்துருக்கிறோம். அதனால அரசியல் புரியாத ஒரு ஊர்ல போய் ஜெய் ஸ்ரீராம்னு கத்துறாங்க இல்லையா, பாரத் மாதா கி ஜெயங்கிறாங்கல்ல, உண்மையிலேயே இந்த மண்ணினுடைய மைந்தர்களை பாதுகாப்பது தான் தேசபக்தியை தவிர இந்த போலி கோஷம் இருக்கல, சிந்தையில் கல் விரும்பி சிவசிவா என்பது போலன்னு ஒரு நடிப்பு சுதேசிகர் என்று பாரதியார் சொல்வார். அதனால இவர்கள் என்ன செய்வார்கள்னா நடிப்புக்காக தேசபக்தி என்று சொல்வார்களே தவிர உண்மையிலேயே தேச நலன் இவர்களுக்கு இருக்கிறதா என்று கேட்டால் கிடையாது. அதனால பாஜக தன்னுடைய குரலை இந்த மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க முடியாமல் தவிக்கிறது. அதனால பவன் கல்யாண் போன்றவர்களுடைய குரலின் வழியாக பேசி பார்க்கிறார்.
ஆனா தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய விருப்பமா என்ன பாக்குறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஒரு 47 லட்சம் தெலுங்கர்கள் இருக்கிறாங்க. அந்த தெலுங்கர்களுடைய ஓட்டை கவர்வதற்காக பவன் கல்யாணை இறக்குவதாக பாஜக தலைமை முடிவு செஞ்சிருக்கிறதாக செய்திகள் பாக்குறோம். அப்படிங்கிறப்ப இது எவ்வளவு தூரம் உதவும்னு நினைக்கிறீங்க?
அது பிறமொழி பேசுகிறவர்கள் தமிழ்நாட்டில் வந்து இருக்கிறாங்க. அப்படி பேசுகிறவர்களுக்கான தலைவர்கள் இருக்கிறார்களா என்று கேட்டா நிச்சயமா தலைவர்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொரு இப்போ நீங்க வந்து இப்போ உருது பேசுகிற முஸ்லீம்கள் இருக்காங்கன்னு வச்சுங்க, உருது பேசுகிற முஸ்லீம்களுடைய தலைவர்கள் பிரதிநிதிகள் வந்து இருக்கிறாங்க. அவர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ வாக்கு கேட்கக்கூடிய வாய்ப்பு அவர்களுக்கு இருக்கிறது. அது மாதிரி Telugu பேசுகிறவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா திமுகவில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள்ல Telugu பேசக்கூடியவர்கள் அப்படிங்கிறவங்க இருக்கிறாங்க. அவங்கள வந்து அந்த கட்சி வந்து வேட்பாளராக நிறுத்தி அந்த ஓட்டை வந்து அவர்கள் அறுவடை செய்வார்கள். இப்போ மதுரையில் வந்து சௌராஷ்டிரா மக்கள் வந்து அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னா சௌராஷ்டிராவுடைய அந்த சமூகத்தை சேர்ந்தவர்களை வேட்பாளராக நிறுத்துவது, கட்சியின் வந்து முதன்மை பொறுப்புகளை நிப்பாட்டுவதன் மூலமாக அந்த வாக்கு வங்கியை அறுவடை செய்து விடுவார். இது பாஜகவினுடைய கொள்கையே எப்படின்னா சமூக ரீதியாக பிளவு அரசியலை உண்டாக்குவது, கூறு போட்டு விற்கிறது மாதிரி. படிக்காதவன் எல்லாத்துக்குமே சோறு போடுறேன், படித்தவன் தாண்டா எங்களை எல்லாம் கூறு போடுறேன்னு ஒரு கவிதை உண்டு, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதுனது. அது மாதிரி இவங்க என்ன செய்வாங்கன்னா சாதி ரீதியாக மத ரீதியாக ஒரு பிளவு அரசியலை உருவாக்குவதற்கு முயற்சி பண்ண. நான் என்ன கேட்குறேன், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய Telugu பேசுகிறவங்க பூரா பவன் கல்யாண் பின்னாடி போயிடுவாங்களா முதல்ல?
அப்படிதானே பாஜக நினைக்குது.
அது பாஜகவுடைய முட்டாள்தனங்க. ஏன் அவன் பின்னாடி போன? தமிழ்நாட்டில் அதுக்கு தலைவர்களே கிடையாதா? Telugu பேசுறவர்களுக்கு என்ன தமிழ்நாட்டில் தலைவர்களே கிடையாதா? அப்படி கிடையாது. அதனால இதெல்லாம் ஒரு தவறான ஒரு அபத்தமான ஒரு விஷயம். இதெல்லாம் வடநாட்டில் வந்து அவர்கள் பரிசோதித்து பார்த்து வெற்றி பெற்றது. சோசியல் இன்ஜினியரிங்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர். அது வந்து ஏதோ ஒரு பெரிய இன்ஜினியரிங் படிப்பு மாதிரி சொல்றாங்க. அது உண்மை என்னன்னா சமூகத்திலே வெறுப்பு அரசியலை பிளவு அரசியலை உருவாக்கி ஒரு சமூகத்தை இன்னொரு சமூகத்துக்கு எதிராக முட்டை விடுறது, மோத விடுறது. இப்போ வன்னியர்களுக்கும் படையாட்சிகளுக்கும் பறையர்களுக்கும் வட மாவட்டங்களில் ஒரு சண்டை, தென் மாவட்டங்களில் வந்து முக்குளத்தோர்னு சொல்றவங்களுக்கும் அங்கே இருக்கக்கூடிய பட்டியல் இனத்தவருக்கும் சண்டை. இந்த முரண்பாட்டை கூர்திட்டுவது இருக்குல்ல, இந்த கலவர மனநிலையை உருவாக்குவதுன்னு ஒன்று இருக்குல்ல, இந்து முஸ்லீம் சண்டைகளை உருவாக்குறது. இப்போ திருப்பரங்குன்றத்தில் போய் ஒரு வம்புழுத்து பார்த்தாங்கல்ல, இது மாதிரி பிளவு அரசியலை வந்து அவர்கள் கையில் எடுப்பார்கள். அதற்கு சோசியல் இன்ஜினியரிங் என்று பெயர் வைப்பார்கள். இது வந்து வட மாநிலங்களில் ஒர்க் அவுட் ஆனது. தமிழ்நாட்டிலே இது ஒர்க் அவுட் ஆகுமான்னு கேட்டா தமிழ்நாட்டிலே இவர்களுடைய தந்திரங்கள் எல்லாம் பலிப்பதற்கு முன்பே அதை அம்பலப்படுத்துவதற்கான எல்லா அரசியல் வித்தகர்களும் இங்கே இருக்கிறாங்க.
ஆனா மொழியின் அடிப்படையில அவர்களுக்கு வாக்குகள் போக வாய்ப்பு இருக்குது இல்ல?
இல்லைங்க, நான் என்ன கேட்கிறேன்னா, மொழி சார்ந்து தெலுங்கர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள்னா அவங்க ஒன்று கூடுவாங்க. மொழி சார்ந்து வந்து மொழி சிறுபான்மை மக்களாக இருக்கக்கூடியவங்க வந்து அங்கே அரசியல் அங்கீகாரம் இல்லைன்னா அவங்க வந்து புறக்கணிக்கப்படுறாங்கன்னா அவங்க ஒன்று கூடுவாங்க. வேலை வாய்ப்பு இல்லைன்னா ஒன்று கூடுவாங்க. ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும்போது இவன் பின்னாடி எதுக்கு போகணும்னு கேட்பாங்கல்ல. அதனால பவன் கல்யாண் பின்னால் வந்து அணி திரள வேண்டிய அவசியம் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய மொழி சிறுபான்மை மக்களுக்கு இல்லை என்பதுதான் கலையதார்த்தம்.
பாஜகவினுடைய KS Radhakrishnan சொல்லும் பொழுது, பவன் கல்யாண்கிட்ட நான் நிறைய விஷயம் பேசினப்ப இலங்கையில வந்து தமிழக மீனவர்கள் தாக்கப்படுறது, கொல்லப்படுறது, கைது செய்யப்படுறது, இந்த விஷயத்தெல்லாம் பேசியிருக்கிறேன், இதை பத்திலாம் நான் மோடிட்ட நான் பேச போறேன்னு பவன் கல்யாண் என்கிட்ட சொன்னாரு. தமிழகத்தின் மேல அவருக்கு மிகப்பெரிய அக்கறை இருக்குன்னு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
கடந்த 11 ஆண்டு காலமாக பாஜக வந்து ஈழத்தமிழர் அரசியலுக்கு என்ன செய்திருக்கிறார்கள்? தமிழ்நாட்டினுடைய மீனவர்கள் வந்து சிங்கள கடற்படையால் தாக்கப்படுவதற்கு வந்து என்ன நிவாரணத்தை வாங்கி தந்திருக்கிறார்கள்? சமீபத்திலே கூட பாம்பன் பாலத்தை திறந்து வைப்பதற்கு முன்பு கூட இலங்கைக்கு போனாரே இந்தியாவினுடைய தலைமை அமைச்சராக இருக்கக்கூடிய மோடி, ஈழத்தமிழர்களுக்கான என்ன உத்தரவாதத்தை அவர் பெற்றுத்தந்தார்? கச்சத்தீவை வந்து மீட்போம் என்று பல காலமாக சொல்லி வருகிறார்களே, அதற்காக ஏதாவது பாஜக சிறு துரும்பையாவது கிள்ளி போட்டதா? பவன் கல்யாண் சொல்லி மோடி கேட்பாருங்கிறது மூலம் நம்பும்படியாக இருக்கிறதா?
இல்ல தேச நலனுக்காக, ஏன்னா சீன ஆக்கிரமிப்பு இலங்கையில இருக்குது அப்படிங்கிறப்போ அதை சீரியஸா எடுத்துக்க மாட்டாங்களான்னு கேட்கிறேன்.
சீனாக்காரன் வந்து இந்தியாவிற்குள்ளே வந்து பல கிராமங்களை வந்து ஆட்டையை போட்டு எங்களின் நிலம் என்று அறிவித்ததற்கு பின்பு கூட அவனுடைய வலிமை மிகவும் வந்து கடுமையாக இருக்கும், அவரோடு போர் நடத்த முடியாது என்பதற்காக வந்து பல காம்ப்ரமைஸ்களை வந்து அவர்கள் அரசியலில் செய்து கொண்டார்கள் என்கிற குற்றச்சாட்டை எதிர்க்கட்சிகள் பேசி வருகிறது. அதனால சீனாவோடு மோதுகிற போக்கையெல்லாம் இந்தியா கையாளவே இல்லை என்பதுதான் வந்து யதார்த்தம். அதனால பவன் கல்யாண் போன்றவர்களை வைத்து கொண்டு ஆடுகிற இந்த பொம்மலாட்டத்தை எல்லாம் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய அரசியல் தெரிந்தவர்கள், வித்தகர்கள் யாரும் ரசிக்க மாட்டாங்க. இது ஒரு வீண் முயற்சி, விழலுக்கு இறைத்த நீர்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.